இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பாங்க. அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்க. பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். வியாபாரத்தில் கடினமாக உழைச்சு லாபம் பெறுவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்ற துடிப்போடு செயல்படுவீங்க. சகோதரர்களால் பயன் உண்டு. பழைய கடனை பைசல் செய்வீங்க. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். சிறப்பான நாளாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீங்க. உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீங்க. உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். சாதித்து காட்டும் நாளாக இருக்கும். கடகராசியில் இருந்தவங்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவி செய்வாங்க. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீங்க. புத்துணர்ச்சி பெருகும் நாளாக இருக்கும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீங்க. குடும்பத்தினர் சிலர் உங்கள் மனம் நோகும்படி பேசுவாங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல பழைய சரக்குகளை போராடி விற்பீங்க. உத்தியோகத்துல அதிகாரிகளை பகச்சுக்க வேண்டாம். வேலை சுமை மிகுந்த நாளா இருக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்துல எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்துல புதிய பொறுப்புகளை ஏற்பீங்க. நம் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளா இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்திப்பீங்க. அரசால் அனுகூலம் உண்டு. வழக்குல சாதகமான தீர்ப்பு வரும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் செய்வீங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பாங்க. திடீர் யோகம் கிடைக்கும் நாளா இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு புதிய சிந்தனைகள் மனசுல தோன்றும். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீங்க. சிக்கனமா செலவழிச்சு சேமிக்க தொடங்குவீங்க. வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல அதிகாரிகள் வழியே வந்து உதவி செய்வாங்க. புதுமை படைக்கும் நாளா இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. தாயாரோட வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாகும். கலைப்பொருட்கள் வாங்குவீங்க. தொழில லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளா இருக்கும். மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீங்க. மனைவி வழியில ஆதாயம் உண்டு. சொத்து சிக்கல்ல ஒன்று தீர்ற மாதிரி இருக்கும். புது வாகனம் வாங்குவீங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல சில நுணுக்கங்களை கத்துக்குவீங்க. வெற்றிக்கு வித்திடும் நாளா இருக்கும்.
கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிணக்குகள் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முகப்பொலிவு கூடும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவாங்க. வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் தொடருவதனால அனாவசிய பேச்சை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து போகும். உங்களை நீங்களே குறைச்சு மதிப்பிட்டுக்க வேண்டாம். யாரையும் சீக்கிரமா நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக இருக்கும். Thank you.